என்ன திடீர்னு வீட்டுக்கு போறேங்கிற?
விநாயகர் சதுர்த்தி வருதுல, அதான்.
எனக்கு இந்த சம்மே புரியலடா.
மண்டு, இந்த சம் புரியலையா? கூட நான் போறேன்.
எப்படி கணக்கு பண்ண பாத்தியா? அங்க பாரு பிரியா, ஒருத்தன் சந்தில சிந்து பாடுறான்.
ஜி போடா.
டேய் மச்சான், எனக்காக விட்டு குடுறா. டேய் கஷ்டப்பட்டு 3 மாசத்துல உஷார் பண்ணடா. டேய் எனக்காக விட்டு குடுறா. டேய் இந்த ஒரு ஃபிகரை விட்டு குடுறா.
ஏய் அங்க பார், குடைக்குள் மழை.
என்னது
அது? என்னவா? ஏய் ஏய் பிரியா பிரியா உட்காரு. சப்பா, எப்போ வருவ?
2 நாள் ஆகும்.
2 நாளா?
2 நாள் தானடா.
அது வரைக்கும் உன்னை பார்க்காம எப்படி?
நான் மட்டும் என்ன?
ஏய் ப்ளீஸ் ரீ, 2 நாளைக்கு சார்ஜ் நிக்கணும்ல, கொஞ்சம் சார்ஜ் ஏத்திட்டு போயேன்.
ஏய் என்னடா சார்ஜ் அது இதுன்னு சொல்லி?
அதுவா, இங்க பார், இப்பதான் ஒரு பாயிண்ட் ஏறி இருக்கு. இழுத்து வச்சு ஒன்னு கொடுத்தன் வை, நச்சுன்னு 2 நாள் நிக்கும். ஏய் தெரிஞ்சிருந்தா ஒரு கொடை கொண்டு வந்திருப்பேனே.
வெக்கமா இருக்கு.
சரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. இதுங்களுக்கு எதுக்கு?
கண்ணா வேண்டாம்.
எனக்கு வேணும்.
வேண்டாம் கண்ணா,
பேசுறதுக்குலாம் இப்ப நேரம் இல்ல.
தம்பி, இந்த செல்லுக்கும் கொஞ்சம் சார்ஜ் ஏத்தி கூட.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், பாவம் பெருசு கேக்குதுல. ஏய்
போடா.
இந்த ஏரியாவுல இந்த பால்கோவாவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஒரு கல்லா கட்டிட வேண்டியதுதான். ஓஸ்தானோ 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 ஓஸ்தானோ. அண்ணே பால்கோவா வேணுமாண்ணே? வாங்கி சாப்பிடுங்கண்ணே. சாப்பிட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு வேணாலும் குடுப்பீங்க.
குடுப்போம் குடுப்போம், எல்லாரும் வாங்கயா.
எல்லாம் வாங்கம்மா. அண்ணன் கூட்டம் கும்பலா வராங்க. புத்தூர் பால்கோவா அவ்வளவு உடம்புக்கு நல்லது. ஏன் ரவுண்ட் பண்றீங்க? ரவுண்ட் பண்ணா கொடுக்க மாட்டேன், லைன் கட்டி நின்னாதான் கொடுப்பேன்.
அண்ணே கொஞ்சம் சைக்கிளை தரீங்களாண்ணே?
என்ன எதுக்குண்ணே?
அப்படி ஓரமா உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுவானே.
இது ஓரமா வச்சு வியாபாரம் பண்றது இல்லண்ணே, இது நிக்க வச்சு வியாபாரம் பண்றது.
டேய் அவனை புடிங்கடா.
புடிக்கடா. டேய் டேய் என்னடா ரவுடிசம் பண்றீங்க? டேய் விடுங்கடா. டேய் விடுங்கடா. டேய் என்னடா ரவுடிசம் பண்றீங்க பொம்பளை ஆம்பளை எல்லாம் சேர்ந்து?
ஏண்டா ஏரியாவுல பால்கோவா விக்க வரேன்ட்டு எங்க ஊர் பொண்ணைய கைப்பிடிச்சு இழுப்பியா? அதுலயும் யார கைப்பிடிச்சு இழுப்பியா?
அது நான் இல்லடா.
ஏய் நேத்து தானே என் பொண்டாட்டிக்கு பால்கோவா வாங்கி கொடுத்தேன். அவளை தொடறதுக்கு முன்னாடியே வாங்கி எடுத்துட்டா.
நல்ல விஷயம் தானேயா. அவன் குழந்தையில கோயிலு கோலன்னு அலையிறான். உன் பொண்டாட்டி வாஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சந்தோஷப்படியா?
திமிரா பேசாம பாத்தியா? இவங்கிட்ட என்ன பேச்சு? போட்டு அடிங்க.
டேய் சித்தா, நீ எங்கடா வந்த எனக்குன்னு இப்படி சித்த மருந்து குடுத்துட்டு என்ன பித்தனை ஆக்கிட்டியாடா? இப்படி இங்கிலீஷ் சாருக்கு சாப்பிட விடாம பண்ணிட்டியாடா?
பார்த்தா பாவமா இருக்கு மச்சான். போனா போதுடா, இந்த பிகுக்கு ஒரே ஒரு பெக்காவது கொடுக்கலாம்டா.
குடுக்கறத பத்தி ஒன்றும் இல்லடா, தண்ணி அடிச்சா பத்தியம் முறிஞ்சு போயிடும்.
இப்படி மீறி குடிச்சா
ஆள் அவுட் ஆனாலும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
டேய், என்னடா இது? சாப்பிடுற பொருளை ஒரு ஆசிட்டா யூஸ் பண்றீங்க?
பூனை எலியோ இதை சாப்பிடாம ஏதாச்சும் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்கு. இதுக்காச்சும் யூஸ் ஆச்சுன்னு சந்தோஷப்படுறா.
டேய், என்ன நிறைய இடத்துல என்ன கேவலப்படுத்திருக்கீங்க, அதே மாதிரி என் தொழிலை கேவலப்படுத்துறீங்க. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு நான் பிஸ்கட் கம்பெனி ஓனரா ஆக தான் போறேன். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
சரிடா, நான் கிளம்புறேன்டா. டேய், நாளைக்கு நீ கண்டிப்பா வர. இவனை கூப்பிடலான்னு பார்த்தா இந்த புள்ளையார் தான் கட்டோட இருக்காரு. சரி வரேன்டா.
கண்டிப்பா வந்துடுறேன்டா.
கோவிந்தா, நாளைக்கு சுண்டலும் பொங்கலும் அப்படியே கொஞ்சம் கொடை கட்டியும் கண்ணங்கிட்ட மறக்காம கொடுத்தானுப்படா. கொடை கட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
பிள்ளையாருக்கு படிச்சதெல்லாம் உனக்கு தான்டா. வரட்டா?
புத்தூரு பால் கோவா, புத்தூரு பால் கட்டு போற வச்சுட்டியாடா.